யாக்கோபுங்கிறவரு எகிப்து தேசத்துக்கு போறாங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து குடும்பமா 70 பேர் போறாங்க. கானான் தேசத்துல பஞ்சம் வந்தோடனே, சரியா? அப்படி போகும்போது அவங்க போய் அவங்க எல்லாருமா சேர்ந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க சந்ததி சந்ததியா பிறந்து 70 பேர் பார்த்தா நல்லா பலுகி பெருகிடுறாங்க. அதாவது ரொம்ப வந்துட்டு நிறைய பேர் பிள்ளைங்க வந்துடுறாங்க. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, நல்ல பலத்த ஜாதியா இருக்காங்க. இது அந்த எகிப்து தேசத்தோட மன்னன் பார்வோன் மன்னனுக்கு இதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குது. அப்ப அந்த ராஜாக்கு வந்து இவங்களை பார்த்தாலே வயிறு எரியுது. என்ன செய்யறான், அவங்கள எப்படியாவது நம்ம வந்துட்டு அந்த ஜாதியை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமான வேலைகளை கொடுக்குறான். சுமக்கிறது, செங்கலை தலையில வச்சு சுமந்துட்டு போறது, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலைகளை செஞ்சு அவங்கள அப்படியே வாழ்க்கையவே ஒடுக்குறான். அவங்களுக்கே அவங்க வாழ்க்கையை நினைக்கும் போது எப்படி இருக்குன்னா அப்படியே கசப்பா இருக்குதான். சில பேர் சொல்லுவாங்களே, ஏன்டா இவ்வளோ வேலை பார்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்றோமோ அப்படின்னு சில பேர் புலம்புவாங்கல்ல, அது மாதிரி அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையே கசப்பா இருந்த மாதிரி ஆக்கிட்டாங்களாம்.